பொதுமக்கள் கூறிய அந்த மிக முக்கியமான கருத்துக்களை எல்லாம் நாம் பார்த்தோம். கரூரில் இவ்வளவு பெரிய கூட்டம் கூடும் என்றால் வேறு இடம் கொடுத்திருக்கலாம். பேருந்தை நோக்கி பொதுமக்களும் தொண்டர்களும் ரசிகர்களும் வருவதற்கு ஏன் காவல்துறை அனுமதி அளித்தது என்ற ஒரு கேள்வியை தான் பொதுமக்கள் வைக்கிறார்கள். அப்படி காவல்துறை சரியாக முறையாக செயல்பட்டிருந்தால் 39 நபர்கள் உயிரிழந்திருக்க வாய்ப்பில்லை என்பதுதான் Karur பொதுமக்கள் வைக்கக்கூடிய கருத்தாக இருக்கிறது. இந்த நேரத்தில் மருத்துவமனையில் பெரும்பான்மையானோர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். தமிழ்நாடு மருத்துவ கல்வி ஆராய்ச்சி இயக்குனர் Sugandhi Rajakumari தற்பொழுது செய்தியாளர்களை சந்தித்து சென்றிருக்கிறார். அவர் கூறிய மிக முக்கியமான தகவல்களை தற்பொழுது காணலாம்.
தனியார் ட்ரீட்மெண்ட் நார்மல் தான் இருக்காங்க. ஒன்றும் யாருமே கிரிட்டிக்கலா இல்லை. ஓபியா 8 பேரை ட்ரீட் பண்ணியிருக்காங்க. கரண்ட் அட்மிஷன் வந்து ஒருத்தர் தான் இருக்காங்க.
அமராவதி மட்டும் தான் மேடம் 31 அட்மிஷன்ல மேடம், 20 all are fine madam.
Amaravathi ஹாஸ்பிட்டலில் வந்து ஓவரால் அட்மிஷன் 31 இருந்திருக்காங்க. வேற வந்து 97 81 இருந்திருக்காங்க.
கவர்மெண்ட் அண்ட் பிரைவேட் சேர்த்து
சேர்த்து 81.
இப்போ நம்ம டாக்டர்ஸ் எவ்வளோ பேர் மேடம்? இப்போ எக்ஸ்ட்ரா வெளியில இருந்து எது
கொண்டு வந்திருக்கோம். கொண்டு எல்லாம் சேலத்துலேருந்து 3 டீம் வந்திருக்காங்க, திண்டுக்கல்லேருந்து வந்திருக்காங்க, மதுரையிலேருந்து ஒரு பஸ் நிறைய வந்திருக்காங்க, டீனே வந்திருக்காரு, சேலம் டீனே வந்திருக்காங்க, நாமக்கல்லேருந்து ஒரு டீம் வந்தா டீன் வந்திருந்தாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு மட்டும் வெளியிலேருந்து 16 போஸ்ட்மார்ட்டம் ஸ்பெஷலிஸ்ட் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க டீம். சென்னையிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். டோட்டலாக வந்து எப்படி ஒரு அரௌண்டு ஒரு 60-70 இருக்கும், 65லாம் இருக்கும்.
மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவங்களோட நிலைமை எப்படி இருக்கு?
நல்லா இருக்காங்க. 2 பேர் தான் கிரிட்டிக்கலா இருக்காங்க. மற்றவங்களாம் பாருங்க நல்லா இருக்காங்க. காலையில ஃபுட்டு கொடுக்க சொல்லியாச்சு எல்லாருக்கும். ஒரு லேடி ஒரு ஜென்ட். கிரிட்டிக்கலா இருக்கிறது 2 பேர் தான் இருக்கிறாங்க. கிரிட்டிக்கலா 2 பேர் தான் இருக்கிறாங்க. இது வரைக்கும் 31 உடல்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்பட்டு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. மீதி உள்ளது இப்போ முடிச்சிருவாங்க, காலையில முடிச்சிருவாங்க. மொத்தம் அனுமதிக்கப்பட்டவங்க 91 தான். அதுல வந்து இறந்த நிலையில் அனுமதிக்கப்பட்டவங்க 39 பாடி தான். அவ்வளவுதான். 2 பேர் தான் இருக்காங்க. 2 பேர் தான் கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்கிறாங்க. அது ஒருத்தங்களுக்கு ஏற்கனவே டயபெட்டிக் எல்லாம் இருக்குது, லங் இன்ஃபெக்ஷன் இருக்குது. அவங்களுக்கு தேவையான மருத்துவ உபகரணம் நடந்திருக்காங்க. மற்றவங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொத்தம் வந்து 52 பேர். மொத்தம் வந்து 52 பேர் உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டாங்க. 52 பேர்.